அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து கோமுக பச்சிமோட்டாசனா. கோமுக ஆசனாவும் இருக்குது, பச்சிமோட்டாசனாவும் இருக்குது. அதான் கோமுக ஆசனா கவ் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. மா மாடோட முகம் மாதிரி வரும் அந்த ஆசனா. அதுவும் அப்புறம் பச்சிமோட்டாசனா, இது ரெண்டும் சேர்ந்து சேர்றது தான் கோமுக பச்சிமோட்டாசனா. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். இப்போது உங்களுக்கு கைகள் தெரியறதுக்காக வந்து நான் இப்படி திரும்பி இருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரெண்டு கைகள் நல்லா மேலே தூக்கிக்கோங்க. ஒரு கையை வந்து மேலே வைக்க போகிறோம். இன்னொரு கையை கொண்டு வந்து இப்படி கீழ் நோக்கி இப்படி திருப்பணும். கையை வந்து இப்படி திருப்பிட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கணும். வச்சுட்டு ரெண்டு கையுமே வந்து இப்படி சேர்த்து வைக்கிறதுக்கு மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக இப்படி பின்னாடி காமிக்கிறேன். இப்படி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படி வரலைங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதுக்கும் ஒன்று சொல்கிறேன். இப்போ இது பண்ணிடலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு கை மட்டும் மேலே வைக்க வரும், ஒரு இன்னொரு கை வந்து இப்படி கீழே வைக்கிறது இப்படி திரும்பாது. திரும்பினாலுமே வந்து மேலே வந்து ரெண்டு கையுமே வந்து இப்படி இப்படி கோக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு பொருள், அதாவது ஒரு பாலோ இல்லாட்டி ஏதோ ஒரு புக்கோ ஏதோ மாதிரி வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு மறுபடியும் அதே மாற்றிட்டு இந்த கையில் இப்படி பிடிக்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கை வந்து டச் ஆகிடும். டச் ஆகிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு நம்ம இப்படி கோத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறோன்னா, கைகள் வந்து இப்படி பின்னோக்கி எடுத்துகிட்டு வந்து நமஸ்கார முத்ரா வந்து வைக்க போகிறோம். இப்படி கையை வந்து திருப்பணும். திருப்பும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட தோள்பட்டை வந்து நல்லாவே இப்படி திரும்பணும். இப்படி இருக்கிறத இப்படி திரும்பி தான் நீங்கள் இப்படி கொண்டு வரணும் முடியும். அதே மாதிரி இந்த கையும் கொண்டு வந்து நமஸ்கார முத்ரா வைக்கணும். கை ஒரு கை நல்லா கொண்டு போயிட்டு இப்படி வைங்க. இன்னொரு கை கொண்டு போயிட்டு இப்படி நமஸ்காரம் வைக்கணும். நமஸ்காரம் வச்சுட்டு இப்படி மார்பு பகுதி நல்லாவே விரிச்சிட்டு மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒவ்வொரு கையாக எடுத்துருங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து இப்போ கோமுக பச்சிமோட்டாசனா ஆசனாக்கு வந்து போயிடலாம். கால்கள் வந்து நீட்டிக்கோங்க. தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே ஒரு கால் மட்டும் எடுத்து அர்த்த பத்மாசனா வந்து போட போகிறோம். அந்த மாதிரி அர்த்த பத்மாசனா வச்சுக்கோங்க. இப்போ கையை வந்து முன்னோக்கி நீட்டிட்டு ஒரு கையை வந்து இப்படி மேலே வச்சுக்கோங்க. இன்னொரு கையை கீழே கொண்டு வந்து அந்த கைகளை வந்து கோர்த்துக்கோங்க. கோக்க முடியலன்னா கையை வந்து இப்படி டச் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துலாம். அப்படியே முன்னோக்கி குனியும் போது மூச்சை விட்டுருங்க. நெற்றி பகுதி உங்கள் காலில் வந்து படணும். இந்த கால் விரல்கள் வந்து நல்லா மேல் நோக்கி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். அதே மாதிரி அர்த்த பத்மாசனா போட்டுக்கலாம். கைகள் வந்து கோமுகாசனா வச்சுக்கலாம். கைகள் கொண்டு வந்து இப்படி கோத்துடலாம். கோக்கும் போது மார்பு பகுதி நல்லா விரிச்சுக்கோங்க. இந்த கை பகுதி வந்து காதை ஒட்டி இப்படி வரணும், அதை கவனிச்சுக்கோங்க. இந்த கால் நீட்டி இருக்க கால் வந்து விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்துருக்கணும். நல்லா முதுகு தண்டை நீட்டி வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்துருக்கலாம். கீழே குனியும் போது மூச்சு விட்டுருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செஞ்சுட்டு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா ஒரு இடது பக்கம் பண்ணோம், வலது பக்கம் பண்ணிட்டோம். சப்போஸ் வந்து உங்களுக்கு கைகள் பின்னோக்கி கொண்டு போகிறதுனால இப்போ உங்களுக்கு இங்கே வலிக்குது, இந்த தோள்பட்டை பகுதிகள் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்து சுழற்சி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுழற்சி பண்ணிட்டா உங்களுக்கு நல்லா சரியாயிடும். அப்படியே வந்து கிளாக் வைஸ், அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ். இது வந்து நீங்கள் ஆசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பண்ணாலுமே நல்லாயிருக்கும். அப்படி இல்லை பண்ணிட்ட அப்புறம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பண்ணிடலாம், சரியாயிடும். இது கோமுக பச்சிமோட்டாசனம்.
கோமுக பச்சிமோட்டானாசனா அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து நம்ம கைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணாதான் அந்த ரெண்டு கைகளுமே வந்து கொஞ்சம் சேரும். அதுக்கு வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மார்பு பகுதி நல்லா விரிஞ்சி அடையும். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் ரொட்டேஷன், இதில் வந்து நம்ம முன்னாடியே வந்து நம்ம தளர்வு பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு அப்புறம் இந்த ஆசனங்கள்லாம் பண் பயிற்சி ஆசனங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே தளர்வு பயிற்சிகள் எல்லாம் செஞ்சுட்டு பண்ணோம்னா இது கொஞ்சம் நல்லாவே வந்து ஈஸியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பண்ணிடுவாங்க, இன்னொரு சைடு பண்ணுறதுக்கு வந்து டச் ஆகாது. அப்போது இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா வந்துடும். அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பால் வந்து இல்லை புக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளாக்கு அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு கையை மாற்றி மாற்றி வச்சுட்டு பண்ணிட்டு இருந்தோம்னா அப்பப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாயிடும். அதாவது அப்போ அந்த கூன் போன்ற தன்மையும் உங்களுக்கு வராது. இந்த ஆசனமும் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பச்சிமோட்டாசனாவும் செஞ்சுட்டு நீங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கோமுக பச்சிமோட்டாசனா ஒரு கால் மட்டும் மடக்கிட்டு அடுத்த பத்மாசனா போடுவோம். அந்த கால் வந்து தூக்கியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கீழே வைக்க முடிஞ்சாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து கா அர்த்த பத்மாசனா போட்டுட்டு நீங்கள் வந்து கால் கீழே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை கொஞ்சம் தூக்குதுன்னா பரவாயில்ல. அப்புறம் கைகள் வச்சுட்டு அப்படியே முன்னோக்கி நல்லா குனிங்க. முனிய குனியும் போது பார்த்தீங்கன்னா நல்லா முதுகு தண்டை நீட்டிட்டு குனிஞ்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா அந்த இது கரைச்சிரும். அதே மாதிரி உங்கள் நெற்றி பகுதியும் கீழே வர மாதிரி பார்த்துக்கோங்க. இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம கைகளை சுழற்சி இப்படி பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுவோம். அப்போ ஷோல்டர் ரொட்டேஷன் ஷோல்டருக்கு வந்து ரொம்பவே நல்லது. கைகள் நல்லாவே வலுப்பெறும். அதே மாதிரி கால்களுக்கு நல்லா வலுப்பெறும். அப்புறமேட்டு உங்களுக்கு மன அமைதி தரும். இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம செய்ய செய்ய தான் வந்து நம்ம இப்போ சொல்கிறதோட சரி, நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மையே வந்து நம்ம உணர்ந்திருக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஆசனா முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.